Senthurai சுற்றுவட்டார பகுதிகளில் வெயிலின் தாக்கம் அதிகரித்து காணப்படும் நிலையில் ஆர் எஸ் மாத்தூர் பேருந்து நிலையத்தில் இலவச நீர்மோர் பந்தலை மாவட்ட கழக செயலாளர் இளம்பை ரா தமிழ்ச்செல்வன் ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார். அரியலூர் மாவட்டம் ஆர் எஸ் மாத்தூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் கடந்த இரண்டு வாரங்களுக்கு மேலாக வெயிலின் தாக்கம் சுமார் நூறு டிகிரிக்கு மேல் இருந்து வருகிறது. இதனால் பொதுமக்கள் மிகவும் சிரமத்திற்கு உள்ளாகி வருகின்றனர். இதனை ஒட்டி ஆர் எஸ் மாத்தூர் பேருந்து நிலையத்திற்கு வெயிலில் வரும் பொதுமக்கள் இலவசமாக நீர்மோர் அருந்தும் வகையில் செந்துறை வடக்கு ஒன்றிய அதிமுக சார்பில் ஏற்பாடுகள் செய்யப்பட்டு பந்தல் அமைத்து அங்கு இளநீர், நீர்மோர், தர்பூசணி, வெள்ளரி பிஞ்சு உள்ளிட்டவை இலவசமாக பொதுமக்கள் பெறும் வகையில் வைக்கப்பட்டிருந்தன. இந்த நீர்மோர் பந்தல் திறப்பு விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நீர்மோர் பந்தலை முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான மாவட்ட கழக செயலாளர் இளம்பை ரா தமிழ்ச்செல்வன் ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார். பின்னர் அங்கிருந்த பொதுமக்களுக்கு இளம்பை தமிழ்ச்செல்வன் இலவசமாக நீர்மோர், இளநீர், தர்பூசணி உள்ளிட்டவற்றை வழங்கி துவக்கி வைத்தார். நிகழ்ச்சியில் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு இலவசமாக வழங்கப்படும் நீர்மோர், இளநீர், தர்பூசணி ஆகியவற்றை பெற்றுச் சென்றனர். இதில் சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதி வேட்பாளர் சந்திரகாசன், ஒன்றிய அவைத்தலைவர் குழுமூர் செல்வம் பாண்டியன், மாவட்ட அம்மா பேரவை செயலாளர் செந்தில்குமார், பெரியாக்குறிச்சி ஊராட்சி மன்ற தலைவர் கோகிலா அழகுதுரை, தளவாய் கிருஷ்ணன், முள்ளுக்குறிச்சி கார்த்திக் உள்ளிட்ட அதிமுக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.